குரலை உயர்த்தி பேசிய திமுக வழக்கறிஞர், CISF வீரர்களை வைத்து வெளியேற்றிய நீதிபதிகள், பார் கவுன்சில் நடவடிக்கை எடுக்குமாறு போட்ட அதிரடி உத்தரவு. வணக்கம் நண்பர்களே. திருப்பரங்குன்றம் தீபத்தூண் மேல்முறையீட்டு மனு மீதான வழக்கு மதுரை உயர் நீதிமன்றத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நேற்று திமுக வழக்கறிஞர் அருணாச்சலம் என்பவர் திடீரென்று இடையீட்டு மனு தாக்கல் செய்ய அனுமதிக்குமாறு கோரிக்கை வைத்துள்ளார். ஆனால் நீதிபதிகளோ இடையீட்டு மனு தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் முடிந்துவிட்டது, அதனால் அனுமதிக்க முடியாது என்று கூறியுள்ளார்கள். ஆனால் திமுக வழக்கறிஞர் அருணாச்சலமோ அதற்கு எதிராக வாதம் செய்துள்ளார். அதோடு நீதிமன்றத்தில் கத்தி கூச்சலிட்டுள்ளார். இப்படி அவர் குரலை உயர்த்தி பேசியதால் நீதிபதிகள் கடும் கோபம் அடைந்தார்கள். நீதிமன்றத்திற்குள் இதுபோன்று கத்தி கூச்சலிடக்கூடாது என்று கூறிய போதும் அவர் தொடர்ந்து குரலை உயர்த்தி பேசியுள்ளார். இதன் காரணமாக அந்த வழக்கறிஞர் அருணாச்சலத்தை வெளியேற்றுமாறு CISF வீரர்களுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளார்கள். அது மட்டுமின்றி நீதிமன்ற சட்ட திட்டங்களை மீறி அமைதியை சீர்குலைக்கும் வகையில் குரலை உயர்த்தி பேசியதோடு தேவையில்லாத வார்த்தைகளை விட்டதாக சொல்லி வழக்கறிஞர் அருணாச்சலத்தின் மீது பார் கவுன்சில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளார்கள். ஏற்கனவே இந்த வழக்கில் தீபத்தூணை சர்வேக்கல் என்று மடைமாற்றம் செய்து வந்த திமுக வழக்கறிஞர்கள் நேற்றிலிருந்து அது சமணர் காலத்து கல்தூண் என்று ஒரு புதிய கதையை சொல்ல தொடங்கியிருக்கிறார்கள். இந்த நேரத்தில்தான் இந்த வழக்கை மேலும் திசை திருப்பும் முயற்சியாக இப்படி மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை நடைபெற்று வரும்போது மீண்டும் இடையீட்டு மனு தாக்கலை நீதிமன்ற நடைமுறைகளை மீறி செயல்பட்டதால் அதற்கு நீதிபதிகள் எதிர்ப்பு தெரிவித்து அந்த வழக்கறிஞரை நீதிமன்றத்திலிருந்தே வெளியேற்றியுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இந்த வழக்கில் சலசலப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று திமுகவினரே இதுபோன்று தங்களது வழக்கறிஞர்களை நீதிமன்றத்துக்குள் அத்துமீறி செயல்படுமாறு அறிவுறுத்துவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன் காரணமாகவே தற்போது CISF வீரர்களை வைத்து திமுக வழக்கறிஞர்களை வெளியேற்றும் நடவடிக்கையில் நீதிபதிகள் இறங்கியுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த தீபத்தூண் சர்ச்சை தொடர்பான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கினை நீதிபதி g.r.swaminathan விசாரிக்க கூடாது என்று தமிழக அரசு சார்பில் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு கோரிக்கை வைத்திருந்தார்கள். ஆனால் அதற்கு எதிராக தலைமை நீதிபதி இன்று ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், இந்த திருப்பரங்குன்றம் தீபம் சம்பந்தப்பட்ட வழக்கை ஆரம்பத்திலிருந்தே நீதிபதி g.r.swaminathan சரியாகத்தான் விசாரித்து வருகிறார். அவரது விசாரணை முழுக்க முழுக்க சட்ட ரீதியாக நடைபெற்றுக் கொடுக்கிறது. அதனால் இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கினை அவர் விசாரிப்பதில் எந்த தடையும் இல்லை. தொடர்ந்து திருப்பரங்குன்றம் வழக்கில் தனி நீதிபதியான g.r.swaminathan விசாரிப்பார் என்று திமுக தரப்புக்கு உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி ஒரு அதிர்ச்சி தகவல் கொடுத்திருக்கிறார்.
அதனால் கடந்த 2 தினங்களாக இந்த வழக்கின் மேல்முறையீட்டு மனு குறித்த விவாதங்களை நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், கே கே ராமகிருஷ்ணன் ஆகியோர் வழக்கினை g.r.swaminathan விசாரிக்கப் போகிறார். அதனால் இந்த வழக்கு விசாரணையின் போது திமுகவுக்கு அடுத்தடுத்து பல அதிர்ச்சி அட்டாக்குகளை g.r.swaminathan கொடுப்பார் என்பது தெரிய வந்திருக்கிறது. அடுத்த செய்தி. தமிழக அரசுக்கு 42 நாள் தான் டைம். கெடு விதித்த உச்ச நீதிமன்றம். modi யை எதிர்த்ததால் வந்த வினை. கூட்டாட்சியா தத்துவமா? சம போடு போட்ட நீதிபதி. தெறித்து ஓடிய வில்சன். தமிழ்நாட்டில் நவோதயா பள்ளிகளுக்கு எதிராக mk.stalin தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். குறிப்பாக தமிழக அரசு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு கல்வி முறைகளையும் தமிழ்நாட்டுக்குள் கொண்டு வரக்கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார். இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் நவோதயா வித்யாலயா பள்ளிகளை திறக்க தமிழக அரசுக்கு உத்தரவிடக் கோரி சென்னை உயர் நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் இந்த வழக்கை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தது. இந்த வழக்கு குறித்த விசாரணை நேற்று உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றது. திமுக சார்பில் வில்சன் உட்பட 3 வழக்கறிஞர்கள் வாதாடினார்கள். அப்போது தமிழ்நாட்டில் மத்திய அரசு கொண்டுள்ள மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை இப்போது வரை நாங்கள் ஏற்கவில்லை. காரணம், மத்திய அரசு கொண்டு வரும் அனைத்து திட்டங்களையும் மாநில அரசுகள் ஏற்க வேண்டும் என்று எந்த சட்டத்திட்டங்களும் இல்லை. அதோடு மத்திய அரசை பொறுத்தவரை இது போன்ற கல்விகளை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் ஹிந்தியை திணிக்க தொடர்ந்து முயற்சித்து வருகிறது. ஆனால் தமிழக அரசை பொறுத்தவரை ஹிந்தியை எக்காரணம் கொண்டும் தமிழ்நாட்டுக்குள் விடமாட்டோம், நாங்கள் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை ஏற்கவில்லை என்பதனால் இப்போது இதுபோன்று பொதுநல மனு தாக்கல் செய்ய வைத்து நவோதயா பள்ளிகள் மூலம் தமிழ்நாட்டுக்குள் ஹிந்தியை கொண்டு வர மத்திய அரசு திட்டமிடுகிறது. அதோடு மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என்றதும் அதற்கான நிதி எங்களுக்கு தர மத்திய அரசு மறுத்துவிட்டது. என்றாலும் நாங்கள் இறங்கி செல்லவில்லை. எங்களை பொறுத்தவரை அந்த நிதியை விட ஹிந்தி தமிழ்நாட்டுக்குள் வந்துவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறோம் என்று திமுக சார்பில் வழக்கறிஞர்கள் வாதாடியுள்ளார்கள். அதை கேட்ட உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், தயவு செய்து மொழியை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம். ஒரு மொழியை கற்றுக்கொள்வது என்பது மாணவர்களின் தனிப்பட்ட விஷயம். அதில் அரசியல் தலையீடு கூடாது. விருப்பமுள்ளவர்கள் எந்த மொழியை வேண்டுமானாலும் பயின்று கொள்ளலாம். அதற்கான வாய்ப்பை தான் நாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டுமே தவிர அதை தடுக்கக்கூடாது. இந்திய நாடு என்பது கூட்டாட்சி தத்துவப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் மத்திய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் அதை மாநில அரசுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது மாணவர்கள் நலன் சார்ந்த திட்டமாக இருக்கும்போது அதில் நாம் அரசியல் செய்வதால் மாணவர்களின் எதிர்காலம்தான் கேள்விக்குறியாகும். அதனால் இதுபோன்ற கல்வி விவகாரங்களில் அரசியலை ஓரங்கட்டி வைத்துவிட்டு அதில் உள்ள நல்லதை மட்டுமே நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று கூறியுள்ள நீதிபதிகள், இதுபோன்ற விஷயங்களை மத்திய அரசுடன் கலந்து பேசி மாநில அரசுகள் முடிவெடுக்க வேண்டும். மத்திய அரசு என்ன சொல்வது, நாங்கள் என்ன கேட்பது என்று பேசுவது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. இதே முன்மொழி கல்விக் கொள்கையில் இந்தியாவில் உள்ள பெரும்பாலான மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டிருந்த நிலையில் ஓரிரு மாநிலங்கள் மட்டுமே அதை எதிர்ப்பது ஏன்? ஹிந்தி என்பது இந்திய நாட்டின் மொழி இல்லையா? ஆங்கிலத்திற்கு கொடுக்கும் முன்னுரிமையை இந்திய மொழிக்கு கொடுப்பதில் என்ன பிரச்சனை உள்ளது? அதனால் இது போன்ற நவோதயா பள்ளிகள் மூலம் மாணவர்களுக்கு கிடைக்கப் போகும் நன்மையை மட்டுமே பார்க்க வேண்டும். மத்திய அரசு மாணவர்களுக்கு ஒரு நன்மை செய்ய நினைக்கும் போது அதை மாநில அரசுகள் தடுத்து நிறுத்தக்கூடாது என்று கூறியுள்ள நீதிபதிகள், அடுத்த 6 வாரங்களில் தமிழ்நாட்டில் மாவட்ட வாரியாக நவோதயா பள்ளிகளை மத்திய அரசு திறப்பதற்கான இடங்களை மாநில அரசு தேர்வு செய்து கொடுக்க வேண்டும். இந்த விவகாரத்தில் மாநில அரசு காலம் தாழ்த்தக்கூடாது. அதோடு தமிழ்நாடு என்பது இந்தியாவில் ஒரு அங்கம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் சம்பந்தமில்லை என்பது போன்று செயல்படக்கூடாது. மத்திய அரசு கொண்டு வரும் நலத்திட்டங்களை அனைத்து மாநில மக்களுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டியது மாநில அரசுகளின் கடமையாகும். அதனால் இன்னும் 6 வாரங்களில் தமிழ்நாட்டில் மாவட்ட வாரியாக நவோதயா பள்ளிகள் கட்டுவதற்கான இடங்களை தேர்வு செய்யும் பணிகளை தொடங்கிவிடுங்கள் என்று தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஒரு உத்தரவு போட்டுள்ளார்கள். அதனால் இதுவரை மும்மொழி கல்வியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அரசியல் செய்து வரும் mk.stalin Navodaya பள்ளிகள் மூலம் தமிழ்நாட்டுக்குள் நுழைந்து ஹிந்தி உள்ளிட்ட தமிழக மாணவ மாணவிகள் விரும்பும் அனைத்து மொழிகளிலும் கல்வியை கொடுப்பதற்கு மத்திய அரசு தயாராகிவிட்டதோடு அதற்கு உச்சநீதிமன்றமும் கிரீன் சிக்னல் போட்டுவிட்டதால் இந்த விவகாரத்தில் mk.stalin தப்பிக்க முடியாது என்பதும் தெரியவந்துள்ளது.
அரை மணி நேரமாவது பேச வேண்டும். விஜய்க்கு செங்கோட்டையன் கொடுத்த அட்வைஸ். நடிகர் விஜய் தனது கட்சியின் முதல் மாநாட்டை நடத்திய போது 45 நிமிடங்கள் பேசினார். அதையடுத்து இரண்டாவது மாநாட்டில் 35 நிமிடம் மட்டுமே பேசினார். பின்னர் பல ஊர்களில் ரோடு ஷோ நடத்திய போது 10 நிமிடங்கள் மட்டுமே அவர் பேசியிருந்தார். ஆனால் கரூர் சம்பவத்துக்கு பிறகு மீண்டும் புதுச்சேரியில் நடந்த நிகழ்ச்சியில் 12 நிமிடங்கள் மட்டுமே பேசியிருந்தார் விஜய். இது அவரது கட்சி தொண்டர்கள் மத்தியில் பேசு பொருளானதோடு அவர் குறைவான நேரம் பேசியதால் ஏமாற்றமடைந்தார்கள். இதனால் அடுத்தபடியாக செங்கோட்டையனின் சொந்த ஊரான ஈரோட்டில் விஜய் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது பேச வேண்டும் என்று அவருக்கு அட்வைஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. அதோடு தனது ஊரில் எது போன்ற விஷயங்களை எடுத்து பேச வேண்டும் என்பது குறித்தும் இப்போதே விஜய்க்கு எழுதி கொடுத்து பேசுவதற்கு தயாராகுமாறு கேட்டுக்கொண்டுள்ளாராம் செங்கோட்டையன். அதனால் ஈரோட்டில் நடக்கும் நிகழ்ச்சியில் விஜய் 30 நிமிடங்கள் கண்டிப்பாக பேசுவார் என்று தமிழக வெற்றிக் கழக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.